திருக்குடும்பத்தை நோக்கி ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, அமலோற்பவ கன்னி மாதாவின் திரு இருதயமே, ஓ மிகுந்த மகிமை பிரதாபம் பொருந்திய புனித சூசையப்பரே, உங்கள் அடைக்கலமாக ஓடிவந்து உங்கள் உபகார சகாயங்களை இறந்து மன்றாடி கேட்ட எவனும் அந்த மன்றாட்டுகளை அடையாமற் போனதில்லை என்று நினைத்தருளுங்கள். இத்தகைய நம்பிக்கையால் ஏவப்பட்டு என் பாவச் சுமையோடே உங்கள் பாத சந்நிதானத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து பிரார்த்திக்கின்றேன். இரக்கமுள்ள இயேசுவின் திரு இருதயமே, அமலோற்பவ கன்னி மாதாவின் திரு இருதயமே, ஓ மகிமை பிரதாபம் பொருந்திய புனித சூசையப்பரே, அடியேனுடைய மன்றாட்டுகளை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளுங்கள். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.